வா, தப்பிச்சு வந்ததே தம்பிராம் புண்ணியம் சொல்லுவாடா கடவுளே. தம்பி செத்த செய்தி கேட்டா அண்ணங்கார சும்மா இருப்பானா? என்ன சொல்ல போற ஒன்றும் புரியலையே. என்னவோ பணத்தை அடக்கலம் பண்ணிட்டோம். தலைக்கு தண்ணி ஊற்றிக்கின்னு ஓட்டில் விளக்கு பார்த்துட்டு இருக்கிற சோத்தை ஊற்றி ஒரு வா வாயில போட்டுக்கின்னு தம்பி செத்த செய்தி அண்ணங்காரங்கிட்ட மனசு பிடிச்சின்னு சொல்ல வேண்டியதுதான். புழுவணும், அந்த காலத்தில் புழுவுனா தான் வேலைக்கு ஆகும். பையாண்டு போய் எப்படி ஒன்று கடை ஒன்று வளருவோம்.
யாராவா?
யார் நான் கேட்குறேன், யார் நான் கேட்குறேன்?
ஏண்டா
நான் ஒரு ஆள் உன் குடும்பம் கவுந்து போயிருக்கோம்.
என்னடா சொல்ற?
நீ எங்க போனீங்க?
தவம் செய்ய போனேன்.
இமாச்சலம் வர வாங்குது, நீங்க போனீங்க.
ஆமா
நான் உங்க தம்பி உங்களுக்கு பாதுகாப்பா வரணும்.
ஆமா.
நீங்க தவத்தில் அமரும் போது உன் தவத்தை கலைக்கு நாலு பொம்னாட்டி வந்துட்டாளுங்க.
ஏ பெண்கள் வந்தார்களா?
ம், நீங்க யாருன்னு கேட்டோம்.
விட்டீர்களா சும்மா? ஆ அப்படி
நாங்க தான் தேவலோக பெண்கள், தேவலோக நாட்டியம் ஆடுற பெண்கள், ரம்பா ஊர்வசி மேனகை திலோத்தமை சொன்னார்கள்.
சரி.
இங்க ஏண்டி வந்தேன்னு கேட்டோம்.
ஆ ஆ
யாரோ வல்லாள கண்டனா அவன் தவத்தை கலைக்க வந்தோன்னு சொன்னாங்க.
விட்டீர்களாடா? விட்டீங்களா அவங்கள?
சும்மா இருப்போமா?
ஏ ஏ ஏ ம் ஏ
தம்பி சீர் எழுந்தார், சின்ன கொண்டார், எட்டார் சாட்டியே படபட பட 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 முடிச்ச.
என் தம்பி அவ்வளவு பெரிய வீரன்.
அவள் உதல் தாங்க முடியாமல் அந்த பெண்கள் தேவலோகம் ஓட, பின்னாடி சின்னாச்சம்மா ஓட, அப்புறம் நான் ஓட, காவா மேல வேறலாம் பார்த்தா வெறும் வேலைக்கு தமிழாகுது.
ஆ ஆ ஆ ஆ எல்லாம் ஓரையில் தானா? ஆடா பாவி.
ஓடிக்கினே இருக்கிறோம்.
ஆ
அப்படியே சுத்தி சுத்தி பார்க்கிறோம் தேவலோகத்துல.
சரி.
அந்த பெண்களை மறந்து விட்டார்கள்.
ஆ ஆ விட்டீங்களாடா?
அப்படியே திரும்பி பார்த்தா தேவேந்திரன் உக்காந்துருந்தான். உக்காந்துருந்தான் தேவேந்திரன்.
ஆ ஆ ஏய் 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 யா யாருடா?
வந்தது கோபம். அட கம்முனாட்டி, உனக்கு புத்திக்குதாடா, உனக்கு உனக்கு வீரங்கார, உனக்கு வீரம் இருந்தா நேருக்கு நேராக நீ மோத வேண்டும். அதை விடுத்து பெண்களை அனுப்பி எங்க ஐயன தவத்தை கலைஞர் ஆன வைக்காரா? நான் நின்னுங்கன்னு பேசுகிறேன், என்ன திமிர உட்காந்துக்கிறேன். தேவேந்திரன் காட்டாரு.
சரி.
ஆடா தேவேந்திரன் உன் தம்பிக்கு பயங்கரமான சண்டை.
ஏய்
வெற்றி நம் பக்கம். சுமாரா காக்காவாயா?
உக்காரா உக்காரா உக்காரா.
இரு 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 இரு.
என்ன?
உங்க தம்பி உங்க தம்பிக்கு தேவேந்திரன் இருக்கும் பயங்கரமான சண்டை.
ஆ ஆ ஏன் தம்பி விட்டானா அவனா?
விடவில்லை.
ஆ
போஸ்ட் ஆபீஸ் முத்திரை குத்திக்கிறார் போஸ்ட் ஆபீஸ்ல.
அடா ஏய் ஒரு சந்தோஷம்.
உங்க தம்பிக்கு தேவேந்திரன் பயங்கரமான சண்டை.
சரி.
உங்க தம்பி ஒரு அறை விட்டாரு.
ஆ ஆ
தேவேந்திரா மண்ணை கைக்கணும். அப்புறம் தேவேந்திரன் என்ன கொடுத்தான் ஒரு அறை.
ஆ ஏய்
உங்க தம்பி மண்ணை கவிக்கினாரு.
அட பா டேய் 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 நீ என்ன பண்ணிருந்தப்பா?
பாத்துன்னு சும்மா இருப்பேனா?
ஆ
தம்பி எழுப்பி மண்ணெல்லாம் தொடச்சு தண்ணி கூட போட்டு உதற வச்சுட்டு சீறி எழுந்தேன், சினம் கொண்டேன்.
ஆ ஏய் கொண்டு
தேவேந்திரன் காலில் போய் நான் விழுந்துட்டேன்.
சரி, இந்த காலில் ஏன்டா பகைவன் காலில் போய் ஏன்டா விழுற?
பாத்தியே தான் நீ தெரிஞ்சு நின்று நான் எதுக்கு தேவேந்திரன் காலில் விழுந்தேன்?
என்ன என்ன எதுக்க விழுந்த விழுந்து சொல்லிட்டு ஆ ஆஹா ம் மரியாதை என்ன ஆச்சு?
காலில் விழுற மாதிரி விழுந்து அவன் காலை பிடித்து கர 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 சுயட்டி பாரமல் அடிக்கலான்னு பார்த்தேன். அது தம்பி எழுந்துட்டாரு. நீ யாரா எங்க வீட்டு வேலைக்காரன்? நீ நீ அவனை சாவடிச்சிட எனக்கு என்னடா பெருமை இருக்குது? மீண்டும் சண்டை கிளம்பிட்டாரு.
சரி.
ஆனா வெற்றி நம் பக்கம் தான்.
ஆஹா ஆஹா ஆ
தோல்விதான் சொல்ல வருவனா? தேவேந்திரன் தம்பிக்கு பயங்கரமான நெருப்பு பொறி பறக்குது.
சரி.
தேவேந்திரன் கத்தி எடுத்தா.
எடுத்த.
ஆனா வெற்றி நம் பக்கம் தான்.
ஆமா.
தோல்விதான் சொல்ல வருவனா?
ஆ
குடுக்குடு சண்டை போட்டு தேவேந்திரன் எடுத்தான் கத்திய.
ஆ
ஆடா குத்த போறான்னு பாத்திருந்தேன்.
ஆ
தேவேந்திரன் கத்தி எடுத்து உங்க தம்பியை கப்புக்கு கப்புன்னு குத்திட்டான். உங்க தம்பி செத்துட்டாரு.
ஐயோ ஐயோ.